ஹரி ஓம். சுப்பிரபாதம். இன்றைய பஞ்சாங்கம் மே மாதம் ஆறாம் தேதி, சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், விஸ்வாவசு வருடம், உத்தராயணம், வசந்த ரிது, சௌரமான ரீதியாக மேஷமாசம், சாந்திரமான ரீதியாக வைசாக மாசம், சுக்லபக்ஷம் நவமி மதியம் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பின்னர் தசமி, பௌமவாரம் செவ்வாய்க்கிழமை, மக நட்சத்திரம் இரவு எட்டு மணி வரை, அதன் பின்னர் பூரம், துருவயோகம், கௌலவகரணம். இன்றைய ஸ்ரார்த்த திதி தசமி. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை பிற்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய சூரியோதய நேரம் ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிடம், சூரிய ஹஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடம். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் உத்தராடம் மற்றும் ஸ்ரவணம் திருவோணம். இன்றைய வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். ஹரி ஓம்.